வணக்கம் நண்பர்களே, இந்தியாவில் நடந்துட்டு இருக்கக்கூடிய கவனிக்கத்தக்க சில ஹாட் பிஸ்னஸ் மூவ்ஸை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். TATA குரூப்போட செமிகண்டக்டர் மிஷன், இதுக்கு இவங்க 91,000 கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. இது இந்தியாவில் இருக்கக்கூடிய AI, 5G, EV தொழில்நுட்பங்களை வந்து செல்ஃப் ரிலையன்சஸுக்கான ஒரு பெருமுயற்சியாக இருக்கும். இது சம்மந்தமாக நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கிறோம். சிஜி POWER கூட செமிகண்டக்டருக்குள்ள என்ட்ரி ஆயிருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியும். இது TATA வந்து பிரைவேட் பார்ட்னர்ஷிப்பில் வச்சு செய்கிறாங்க. இதில் தமிழ்நாடு, குஜராத் போன்ற மாநிலங்கள்லாம் வந்து முக்கியமான ஹப்பாக மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. HDFC bank வந்து பிக் இன்டர்நேஷ்னல் எக்ஸ்பான்ஷன் அதுக்கான திட்டம் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இருக்கக்கூடிய கிஃப்ட் சிட்டி குஜராத் மூலமாக குளோபல் பேங்கிங் சர்வீசஸ் வந்து கொடுக்கறதுக்கு அவங்க வந்து பிளான் பண்ணியிருக்கிறாங்க. இதனால என்ஆர்ஐக்கு வந்து நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறது அறியப்படுது. ஓலாவோட பேட்டரிக்கான giga factory plan. Ola Electric வந்து மகாராஷ்டிராவில் ஒரு 7,600 கோடி ரூபா மதிப்புக்கான இன்வெஸ்ட்மெண்ட்ல ஜிகா பேட்டரியோட ஃபேக்டரியை வந்து உருவாக்குறதா அறிவிச்சிருக்கிறாங்க. இது வந்து உருவாகிற பட்சத்தில் டெஸ்லா, BYD கம்பெனிகளை போல இந்தியாவும் தனக்கென ஒரு EV ரெவல்யூஷனை உருவாக்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ரிலையன்ஸோட AI மற்றும் கிரீன் ENERGY புஷ். நம்ம RELIANCE இண்டஸ்ட்ரி வந்து ஒரு பெரிய அளவில் AI platform, அதுக்கப்புறம் வந்து கிரீன் ஹைட்ரஜன் ப்ராஜெக்ட்ஸ் இதில் வந்து முதலீடு செய்கிறாங்க. கிரீன் ஹைட்ரஜன் ப்ராஜெக்ட்ல இவங்க முதலீடு செய்தது சம்மந்தமாக ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம். இப்போ இவங்க AI for India அப்படின்னு ஒரு திட்டத்தை எடுத்து வச்சுட்டு ரிலையன்ஸோட ஜியோ, கூகுள் இது சேர்ந்து ஒரு AI operating சிஸ்டத்தை உருவாக்க முயற்சி எடுக்கிறாங்க. ஃபோன்பே கம்பெனி இன்சூரன்ஸு, அதுக்கப்புறம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், வெல்த் அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் சம்மந்தமாக இவங்க வந்து ஒரு சர்வீசஸ் வந்து ஆரம்பிக்கிறாங்க. அதில் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மியூச்சுவல் ஃபண்ட்ஸு, SIP, insurance இது எல்லாமே அவங்களோட இதில் கிடைக்குது. இது வந்து முக்கியமாக பார்த்தோம்னா க்ரோ, ஜீரோதா இந்த மாதிரியான நிறுவனங்களுக்கு இது போட்டியாக இருக்கும் அப்படின்னு கருதப்படுது. அடுத்ததாக கூகுள் வந்து இந்தியாவில் ஒரு 3 புதிய டேட்டா சென்டர்ஸை வந்து ஆரம்பிக்கிறாங்க. இதனால் வந்து இந்தியாவோட பிஸ்னஸுக்கும் சரி, ஏஐக்கும் சரி, ஏஐ ஸ்டார்ட் அப்புக்கும் சரி, க்ளவுட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்காகவும் சரி, காஸ்ட் வைஸ் சீப்பாகவும் சரி, அதே மாதிரி செக்யூரிட்டியாகவும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கருதுறாங்க. அடுத்ததா ஆப்பிள் ஐபோனை உற்பத்தி செய்யக்கூடிய ஃபாக்ஸ்கான் நிறுவனம் இந்தியாவில் ஒரு 13,000 கோடி ரூபாய் முதலீட்டில் அவங்க வந்து ஒரு மேனுஃபேக்சரிங் ஃபெசிலிட்டி யூனிட் வந்து ஆரம்பிக்கிறாங்க. இது 300 ஏக்கர் பரப்பளவில் இருக்கு. பெங்களூர்ல தான் ஆரம்பிக்கிறாங்க. இந்த ஃபேக்டரி தான் இவங்களுக்கு செகண்ட் லார்ஜஸ்ட் பிளான்ட் இன் குளோபலா இவங்களுடையதா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதன் மூலமா இந்தியாவுக்கு சைனா +1 அப்படிங்கிற ஸ்ட்ராட்டஜிக் அட்வான்டேஜஸ் நமக்கு கிடைக்கும். அடுத்ததா HCL நிறுவனமும் ஃபாக்ஸ்கான் நிறுவனமும் ஒரு செமி கண்டக்டர் ஆலையை நிறுவுவதற்காக ஜாயின்ட் வெஞ்சர் போட்டிருக்கிறாங்க. இதுக்கு அரசாங்கத்துடைய ஒப்புதலும் நமக்கு கிடைச்சிருக்கு.
நண்பர்களே, இந்த தகவல்களுடைய அடிப்படையில் நம்ம வந்து ரிலவெண்ட் TATA குரூப் ஷேர்ஸ் எது எதுக்குன்னா செமிகண்டக்டர், அதே மாதிரி ஆப்பிள் ஐஃபோன் அது சம்மந்தப்பட்ட relevant Tata group shares, then Reliance வந்து ஏஐ ப்ரோக்ராம், அதுக்கப்புறம் கிரீன் ஹைட்ரஜனுக்குள்ள போகிறாங்க, HDFC பேங்க்கோடைய இன்டர்நேஷனல் எக்ஸ்பான்ஷன், HCL உடைய semiconductor business joint venture. So இப்போ இந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் நம்ம வந்து சரியான கோணத்தில் அனலைஸ் பண்ணி வச்சிட்டோம்னாக்க இது வந்து நமக்கு ஒரு நீண்ட கால முதலீட்டுக்கு உதவியா, முதலீட்டுக்கான முடிவுகளுக்கு ஒரு உதவியாக இருக்கும் நான் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.